வர்றாரு. டார்வின் வந்துட்டு என்ன சொன்னாருனாக்கா, லாமார்க் சொன்னதுல ஒரு சின்ன ட்ரபிள் இருக்குது. அவர் என்ன சொன்னாருன்னா, பரிணாமவாதத்தில் அவர் சொன்னதுல ஒரு ட்ரபிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அக்வயர்டு கேரக்டர்ஸ் டைரக்டாக அப்படியே குட்டிக்கு பாஸ் ஆகுதுன்னு சொன்னார். அந்த மாதிரி டைரக்டாக பாஸ் ஆகாது, அதுக்கு இடையில ஒரு நேச்சுரல் செலெக்ஷன் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நேச்சுரல் செலெக்ஷன், இயற்கை தேர்வு. அந்த இயற்கை தான் தேர்வு செஞ்சு என்ன கேரக்டர் ஒரு குட்டிக்கு கொடுக்கணும், ஒரு ஸ்பீஷீஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னார். நாம இங்க கொஞ்ச நேரம் நிறுத்துவோம். அதாவது இயற்கையில ஒரு தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு டார்வின் சொல்றாரு. இயற்கையில தேர்வு நடக்கிறது அப்படின்னாக்கா இயற்கைக்கு என்ன பகுத்தறிவு உண்டா? தேர்வு அப்படின்றது பகுத்தறிவின் பார்ப்பட்ட செயல் தானே. அப்ப தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னாலே அதை யாரு செய்வதாக நீங்கள் கூறுகின்றீர்களோ அந்த நபருக்கு அல்லது அந்த பொருளுக்கு பகுத்தறிவு உண்டுன்னு அதுக்கு அர்த்தம். பகுத்தறிவு இல்லாம தேர்வு செய்ய முடியுமா? ஒரு காலும் தேர்வு செய்ய முடியாது. நீங்க வந்து ஒரு எந்த சீட்டு எடுத்தாலும் அதாவது பரிசு சீட்டுல எந்த சீட்டுக்கு பரிசு விழுகும்னு தெரியாது. அந்த பரிசு சீட்டு எடுக்கும்போது கூட ஜனங்க வந்து எந்த சீரியல்ல எந்த நம்பர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தேர்வு செஞ்சு தான் எடுக்கிறாங்க. ஒரு மாணவன் வந்து பள்ளியில் தேர்கிறான் என்றால், ஒரு மாணவன் வந்து பள்ளியில் தேர்ச்சி எழுதி வெற்றி பெற வேண்டும் என்றால் அவன் தேர்வு எழுதியாக வேண்டும். வெற்றி பெறணும்னா தேர்வு எழுதியாக வேண்டும். இந்த தேர்வு தாள் யார் செய்கிறது, தயாரிக்கிறது? தேர்வு தாள் யார் ப்ரிப்பேர் பண்றது? இந்த மாணவனை போன்றவன் அல்ல, மாணவனை விட அறிவில் சிறந்த ஒரு ஆள் நபர் தான் இந்த தேர்வு தாளை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அது அந்த தேர்வு தாளை அவனுக்கு கொடுத்து இதுல எல்லாம் பாஸ் ஆகுறானா அப்படின்னு சொல்லி போட்டு தேர்ச்சியை நிர்ணயம் பண்றாங்க. அப்ப தேர்வு அப்படின்னு சொன்னாலே வந்து என்ன ஆகி போச்சு, கடவுள் இருக்கு அப்படின்றது அதுல இருந்து அடிப்படையான உண்மையாக பெறப்படுகிறது. ஆனா அந்த தேர்வு செய்கிறது கடவுள் இல்லை, இயற்கை அப்படின்றது எவல்யூஷனிஸ்டினுடைய வாதம். இப்ப நாம கேட்கிறோம், தேர்வு செய்வது இயற்கையாக இருந்தால் இயற்கைன்னு ஒண்ணு இருக்கா? இயற்கைன்னு ஒண்ணு இருக்கா? இருந்தா காட்டு. நீங்க சொல்றீங்களே அல்லான்னு ஒண்ணு இருந்தா காட்டுன்னு சொல்றீங்களே, இயற்கைன்னு ஒண்ணு இருந்தா காட்டுங்க, நாங்களும் ஒத்துக்கிறோம். நாம வந்து இயற்கை இயற்கைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த நாம இயற்கைன்னு பேசும்பொழுது அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த பூமியில வந்து தாவரங்கள் எல்லாம் வளருது, சந்திரன்ல வளரல அப்படின்னு சொல்றோம். ஏன் சந்திரன்ல வளரல பூமியில வளருது அப்படின்னு நாம கேட்டா அதுக்கு பதில் யாரும் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பூமியினுடைய இயற்கை. தாவரம் பூமியில வளருதுன்னா அது பூமியினுடைய இயற்கை. சந்திரன்ல வளரலைன்னாக்கா அது சந்திரனுடைய இயற்கை. இங்க என்ன சொல்றோம்? குணத்தை சொல்றோம். ஒரு கேரக்டர் சொல்றோம். கேரக்டர் சொல்லணும்னாலே அதுக்கு ஒரு பொருள் இருக்கணும்ல. பூமி இருந்தா தானே பூமியுடைய இயற்கையை பத்தி சொல்ல முடியும். பூமி இருந்தால் தான் பூமியினுடைய இயற்கையை பத்தி சொல்ல முடியும். பூமி இல்லை என்றால் பூமியினுடைய இயற்கையை பற்றி சொல்ல முடியாது. ஆகவே பொருள் இருந்தால் தான் பொருளுடைய இயற்கையை பற்றி சொல்ல முடியும். இப்போ இந்த சின்ன கழுத்து இருக்கக்கூடிய ஜிராவுக்கு பெரிய கழுத்தை செலக்ட் செய்தது யாரு அப்படின்னு கேட்டா இயற்கைன்னு சொன்னா அந்த இயற்கைன்ற பொருள் எங்க இருக்கு? இங்க வந்து அந்த ஜிராவு தான் இயற்கை அப்படின்னு சொல்லுவீங்களோ? அப்ப எனக்கு நானே வளர்த்துக்கிட்டேனா? அப்ப எனக்கு நானே வந்து சிருஷ்டிச்சுட்டேனா? ஆகவே இந்த வாதம் பகுத்தறிவுடைய வாதமே அல்ல. பகுத்தறிவு என்ற பெயரில் நீங்கள் சொன்னீர்களானாலும் இதை வந்து பகுத்தறிவுன்னு நாம வந்து ஒத்துக்க முடியாது. சரி, அடுத்ததாக லமார்க்கினுடைய கருத்து சரியா தவறா அப்படின்னு சோதனை பண்றதுக்கு வீஸ்மன் வந்தார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம டார்வின் சொன்னாரே இயற்கை தேர்வு, இது எவ்வளவு தூரம் சரி அப்படின்னு பார்க்கறதுக்கு வேற ஒருத்தர் வந்தார். அவருடைய பேர் ஜெங்கின். பாக்குறீங்களா? அதான் ஜெங்கின். அவர் ஒரு என்ஜினியர். அப்ப டார்வின் என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, இந்த எவல்யூஷனை வந்து நடைபெற செய்கின்ற மெக்கானிசம் வந்து நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்னு சொன்னார். நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்னு வந்தாலே செலெக்ஷன் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் வார்த்தையை. செலெக்ஷன் ஒரு ஸ்பெஷீஸ்ல ஒரு குறிப்பிட்ட ஐட்டத்துக்கு பரிணாம வளர்ச்சியை செலக்ட் செய்யப்பட்டால், தேர்வு செய்யப்பட்டால் அந்த ஸ்பீஷீஸ்ல அந்த ஒன்று தான் அந்த சமயத்தில் உருவாகும். ஏன்னா செலெக்ஷன் நடக்குது. லமார்க் சொன்ன மாதிரி அக்வயர்டு கேரக்டர்ஸ் டைரக்டா குட்டிகளுக்கு போய் பல குட்டிகள் உண்டாகல. இங்க செலெக்ஷன் நடக்குது. செலெக்ஷன் நடக்குதுன்னாலே ஒரு ஸ்பீஷீஸ்ல ஒரு லொக்காலிட்டியில ஒரு காலகட்டத்தில் தப்பித்தவறி ஒரு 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 ஸ்பீஷீஸினுடைய குட்டிக்கு தான் அந்த மாதிரி எவல்யூஷன் வரும், பரிணாமம் வரும். இப்ப அந்த மாதிரி பரிணாமம் வந்துருச்சுன்னு வச்சுங்க. உங்களுக்கு சிம்பிளா விளங்குறதுக்காக நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ குரங்கினுடைய மூதாதையிலிருந்து தான் குரங்கும் நாமும் வந்தோம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்றாங்க. ஹோமினிட்ஸ் முதல்ல ஏப்புன்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் நாம ஏப்புன்னு சொன்னா டாக்டர் சார் கோவத்துக்கு சண்டைக்கு வந்துருவாரு. ஏன்னாக்கா ஏற்கனவே ஒரு தடவை சண்டைக்கு வந்துட்டார். என்ன நான் வந்து ஹோமினிட்ஸ் ஹோமினிட்ஸ் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க திரும்ப திரும்ப ஏப்பு ஏப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது ஹோமினிட்ஸ் அப்படின்னாரு. ஏதோ ஒரு நீட்ஸுப்பா, இருந்தாலும் 4 காலில் நடக்கிற நீட்ஸ் தானே அது, இந்த ஹோம் நீட்ஸ். அந்த 4 காலில் நடக்கிற பிராணி இப்ப மனுஷனா மாறுறதுக்கு எவல்யூஷன் அதுக்கு கிடைக்குது. ஒரு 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 எவ்வளோ முதல்ல எவ்வளோ வரும்? திடீர்னு வருமா கம்ப்ளீட்டா? திடீர்னு ஒரு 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 ஃபைன் மார்னிங்ல அப்படியே 4 காலில் நடந்துகிட்டு இருந்த ஒரு குரங்கு திடீர்னு எந்திரிச்சு 2 காலில் நிற்குமா? நிற்காது. அப்படி எவல்யூஷன் சொல்லலை. அப்ப அதுக்கு என்ன வரும்? கொஞ்சம் ஒரு எவல்யூஷன், அதாவது கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அதனுடைய குட்டிக்கு வந்துருச்சு. எவ்வளோ வந்துச்சு? 1%ன்னு வச்சுக்குவோம். 1%ன்றதே அதிகம்தான். இல்லை அது பத்தாக்குறையா இருந்ததுன்னா 10%ன்னு வேணாலும் நம்மளுக்கு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தானே 1%ஓ 10%ஓ வந்துருச்சு. சரி, இந்த குட்டி பெருசாகுமல்ல? இந்த குட்டி பெருசானா இது வந்து இனவருத்தியில ஈடுபடணும்ல. இது இனவருத்தியில ஈடுபடுறதுக்கு இந்த குட்டிக்கு எந்த ஸ்பீஷீஸ் கூட, அதாவது அது தேர்ந்தெடுக்கக்கூடிய இணை இதுவா இருக்கும்? நிச்சயமா இந்த எவல்யூஷன் 10% 1% இப்ப இது எவல்யூஷன் ஆயிருக்குன்னாக்கா அந்த எவல்யூஷன் ஆகாத ஒரு குட்டியை தான், ஒரு இணையத்தான் அது தேர்ந்தெடுக்க முடியும். ஏன்னாக்கா நேச்சர்ல அவ்வளவுதான் இருக்கு. ஸோ இந்த 1% அல்லது 10% எவல்யூஷன் ஆகிருக்கக்கூடிய இந்த விலங்கு எவல்யூஷனே ஆகாத அந்த இணையோடு சேரும் பொழுது அதிலிருந்து வர்ற குட்டிக்கு எவ்வளவு பர்சன்ட் ஐயா டார்வின் இருக்கும் அப்படின்னு கேட்டா 10% இருந்ததுன்னா 5% ஆகும், அது பாதி ஆயிடும். 1% இருந்ததுன்னா 0.5% ஆயிடும். சரி, இந்த 0.5% ஆகுது இல்ல, இந்த குட்டி பெருசாகி இது வந்து இணையோடு சேரும் பொழுது அந்த இணை யாரு? இதே மாதிரி டெவலப் ஆகாத எவல்யூஷன் ஆகாத ஒண்ணுதான். அப்ப அது கூட சேரும்போது அரை அரையும் காலு. இப்படியே ஒரு 5-10 ஜெனரேஷன் போயிடுச்சுன்னு வச்சுங்க. அப்படி போயிடுச்சுன்னாக்கா உங்களுடைய எவல்யூஷன் தியரியை அவுட் இல்லை, அக்வயர்டு கேரக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி நேச்சுரல் செலெக்ஷன்ல வந்த பண்பா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஒரு 4-5 ஜெனரேஷன் அல்லது ஒரு 7-8 ஜெனரேஷன் போறதுக்குள்ளார அப்படியே வேனிஷ் ஆகி போயிடுமில்ல. அப்புறம் எப்படி புது புது ஸ்பெஷிஸ் எல்லாம் உண்டாகுதுன்னு ஜென்கின் கேட்டாரு. மண்டையை பிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டார். பதிலே சொல்ல முடியல அவரால், பதில் சொல்ல முடியல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லாமார்க்கினுடைய தியரிக்கு நெருங்கி வந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா லாமார்க்கினுடைய தியரிக்கு நெருங்கி வந்தார். இப்போ நம்முடைய டார்வினுடைய தியரிக்கு புத்துயிர் ஊட்டுறதுக்காக மற்றொரு எவிடன்ஸ் சொல்லப்பட்டது. அந்த எவிடன்ஸ் கொண்டு வந்தவர் யாரு? அவர் தான் ஹெக்கல். ஹெக்கல் அப்படின்ற ஒரு கருவியல் விஞ்ஞானி. அந்த ஹெக்கல் வந்து கருவில் வளர்கின்ற கருக்களை எல்லாம் ஆராய்ந்து அந்த கருக்கள் மிருகமாயிருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் ஏறத்தாழ பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தத்துவத்தை சொன்னார். ஓன்டோஜெனி ரீகேப்சுலூஸ் பிலோஜெனி அப்படின்றது அவருடைய தத்துவத்தினுடைய பெயர். அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை அவர் சொன்ன உடனே அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் வந்து இது ப்ரொஜெக்டரை பார்க்குறீங்க, இந்த மேல் வரிசையில் இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கரு, ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கரு. முதல்ல இந்த லெஃப்ட்ல இருந்து ரைட்டுக்கு போங்க. முதல்ல வர்றது மீனுடைய கரு, ரெண்டாவது வந்து தண்ணீரிலும் கரையிலும் வாழ்கின்ற ஒரு விலங்கினுடைய கரு, மூணாவது கடலாமையினுடைய கரு, நாலாவது கோழியினுடைய கரு, அஞ்சாவது முயலினுடைய கரு, ஆறாவது மனிதனுடைய கரு. இது எல்லாம் பாருங்க ஒரே மாதிரி இருக்கா? கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. இதுதான் ஒரு எவிடன்ஸா வச்சாரு. அதனால அதாவது ஓர் உயிரினத்தின் கருவளர்ச்சி மொத்த உயிரினங்களின் வரலாறு, ஓன்டோஜெனி ரீகேப்சுலூஸ் பிலோஜெனி, இதுதான் அவருடைய தத்துவம். ஒரு கருவின் வளர்ச்சி மொத்த உயிரினத்தின் வரலாறு. அப்போ இதுல எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதுதான் பெரிய ஆதாரம் அப்படின்னு வச்சார். ஆறு ஹெக்கல். ஹெக்கல் இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை வச்சு பல வருஷங்கள் ஆகி போச்சு. அதுக்கு பிறகு மைக்கேல் ரிச்சார்ட்சன் அப்படின்னு ஒரு விஞ்ஞானி வந்தாரு. ஹெக்கல் சொன்னது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு பார்க்கணும்னு அவரு முடிவு பண்ணாரு. அவர் தீர்மானம் பண்ணி மைக்கேல் ரிச்சார்ட்சன் என்ன பண்ணாரு அப்படின்னா, இப்ப புதுசா ஆய்வு செஞ்சாரு. நவீன கருவிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு புதுசா ஆய்வு செஞ்சாரு, கரு எல்லாம் எப்படி இருக்குன்னு. அந்த கரு தான் கீழே தெரியுது. ப்ரீவியஸ் பிக்சர் கீழே தெரியுதுல்ல, மேல தெரிகிறது நல்லா கவனிக்கணும். ரெண்டு ரோ தெரியுது. மேல தெரிகிற ரோ வந்து ஹெக்கல் வரைஞ்ச ரோ, கீழே தெரிகிறது வந்து மைக்கேல் ரிச்சார்ட்சன் வரைஞ்ச ரோ. ரிச்சார்ட்சன் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஹெக்கல் வரைஞ்சிருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் ஃப்ராடுன்றாரு. ஹெக்கல் வரைஞ்சிருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் ஃப்ராடு, உயிரினங்கள் வந்து எவல்யூஷன்ல வந்தது என்பதை நிறுவுவதற்காக ஃப்ராடாக அந்த படத்தை போட்டுக்கிறாரு. அதனுடைய உண்மையான வடிவம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கீழே இருக்கிறத காட்டினாரு. கீழே இருக்கிறத லெப்ட்ல இருந்து பாருங்க, முதல்ல வர்றது என்ன? அதே ஃபிஷ் தான். அங்க மேல போட்டிருக்குல்ல, அதுக்கு கீழே போட்டிருக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? மேல போட்டிருக்கிறது ஃப்ராடு, கீழே போட்டிருக்கிறது தான் ஒரிஜினல்னு யார் சொல்றது? நான் சொல்லல, மைக்கேல் ரிச்சார்ட்சன் சொல்றாரு. நம்ம சகோதரர் சொன்னாரு, நாங்க இதெல்லாம் வந்து நாங்க வந்து இந்த அனாட்டமி அவங்க வந்து இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த படத்துல ஸ்கல் எல்லாம் போட்டு காட்டணும்ல, இதெல்லாம் ரொம்ப என்னென்னமோ வார்த்தையெல்லாம் சொல்றாரு. அதாவது ரொம்ப ஆணித்தரமா ஆதாரமாக நிரூபிக்கப்பட்டது, இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் நீங்க மறுக்க கூடாது, நீங்க என்னமோ ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு மறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் டயலாக் அடிச்சாரு இல்லையா? இது யாரு ஓட்டது? அது வந்து மைக்கேல் ரிச்சார்ட்சன் வந்து நிச்சயமாக நவீன கருவிகளை வைத்து எடுத்துக்கொண்ட ஒரு படம். அடுத்தது பாருங்க, இங்க ஒரு ஸ்கல், ஒரு மண்டையோடு தெரியுதா? பேலியன்டாலஜி எவிடன்ஸை பத்தி, இந்த ஸ்கல்லை பத்தி சொன்னார்ல, பேலியன்டாலஜி எவிடன்ஸ். இந்த ஸ்கல் தெரியுதா? அந்த மண்டையோடு, இந்த மண்டையோடு விலங்கு, அதாவது உயிரினம், அதாவது மனிதன் வந்து எவல்யூஷன்ல வந்தவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸாக, பேலியன்டாலஜி எவிடன்ஸாக இந்த மண்டையோட காமிச்சாங்க. இந்த மண்டையோடு தெரியுதுல்ல, இந்த மண்டையோடு மேல இருக்கிற பாகம் மனுஷனது. அது கீழே தாடை இருக்குது பாருங்க, அது குரங்கினுடைய அமைப்பில் இருக்கு. அதாவது மேல் மண்டை மனிதனுடைய அமைப்பிலும் கீழ் தாடையானது குரங்கினுடைய அமைப்பிலும் இருக்கு. இதிலிருந்து நிச்சயமாக மனுஷன் அந்த குரங்கிலிருந்து பரிணமிச்சு வந்தவன் தான் அப்படின்றதுக்கு இது அடையாளம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. தொல்லுயிரியற்ற ஃபாசில். ஆனா இதை வந்து ஆய்வு செஞ்ச போது ஜோசப் வெய்னர் அப்படின்றவர் இதை வந்து 1953 போய் ஆய்வு செஞ்சாரு. ஆய்வு செய்யும் பொழுது அவருக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, 500 வருடத்திற்கு முன்னால் இறந்து போன ஒரு மனிதனுடைய மண்டையோடு, 500 வருடத்திற்கு முன்னால் இறந்து போன ஒரு மனிதனுடைய மண்டையோடு,
1.5 மணி நேரத்துக்கு மேலே வச்சுருக்கோம். உங்களுக்கு 1.5 மணி நேரம் வேணும், அப்போ தான் டைம் முடிஞ்சு போச்சு, முடிச்சுக்கோங்க.
அது இதோட முடிச்சிடும். அந்த ஸ்கல் வந்து வெறும் 500 வருடங்களுக்கு முன்னால் இறந்து போன ஒரு மனிதனுடைய மண்டையோடு கீழே இருக்குது பாருங்க, அது அவனுடைய மண்டையோடு இல்ல, அது ஒரு குரங்கனுடைய தாடையை எடுத்து ஃபோர்ஜரி செஞ்சிருக்காங்க. அங்க கொண்டு போய் பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அந்த நிறத்தை பாத்தீங்கல்ல, ப்ளூ இதை பாருங்க, இந்த டார்க் அடிச்சிருக்குது பாருங்க. அந்த டார்க் அடிச்சிருக்கிற இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, குரங்குல இருந்து ஃபோர்ஜரியா கொண்டு வந்து பிக்ஸ் பண்ணது. இது யார் சொன்னது? அண்ணன் சொல்லல, நான் சொல்லல, பிரிட்டிஷ் மியூசியத்துல இருக்குது அது. அது சொன்னது ஜோசப் வெய்னர் என்ற விஞ்ஞானி. இதெல்லாம் தப்பு அப்படின்னா அவங்க மேல போய் கேஸ் போடுங்க. நீங்க சொன்னீங்கல்ல இதெல்லாம் தப்பு அப்படின்னாக்கா நாங்க வந்து என்னமோ கேஸ் போடுவோம் என்னமோ சொன்னாரு. இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் தப்பா இருந்தா பொய்யா இருந்தா நீங்க வந்து அவங்க மேல கேஸ் போட்டு நிரூபிங்களே, இவன் இந்த ஜோசப் வெய்னர் செஞ்சிருக்கிறது ஃப்ராடு, அதெல்லாம் சரியில்லை, முதல்ல எவல்யூஷன்ல இருந்து வந்தது அப்படின்னு சொல்றதுக்காக கென்னத் ஓக்லஸ் செஞ்சார்களே அதுதான் கரெக்டுன்னு கேஸ் போட்டு நிரூபிங்க. ஆகவே இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்ல வேண்டியிருக்கு. கொஞ்சம் அதிகமான சமயத்தை நாம டைம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்றதுனால வந்து எங்களுக்கும் அதிகமான டைம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த எவிடன்ஸுகளுக்கு அப்புறம் வருவோம் இன்ஷா அல்லாஹ். நான் இப்போ இதோட முடிச்சுக்கிறேன்.